அதுக்கே போய் புலம்பிட்டு அழுவுது சாமி தானா. ஏன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்குது. என்ன அதுக்கு?
ஏன் ஓடி ஓடி ஓடியாருந்தாலும் அது வாடி வாடி வந்தாலும் அது போற இடம் வந்தாலும் அது போக்கத்த இடம் வந்தாலும் ஏற்கனவே கழிச்சு ஊத்துனது ஒரு தாண்டுல இந்த அம்மா வந்து நம்ம வீட்டுக்கு வரங்கிறாங்க.
சரி சாமி. சரி
அப்பா போய் ஏதோ செஞ்சுட்டு வராரு, என்ன நம்மளை தப்பா தவற சொல்லி போடுமா இல்லையான்னு அதுக்கு ஒரு கணிப்பு. ஏற்கனவே அந்த பொண்ணு இந்த மாதிரி இருந்த இடத்துல கழிச்சு விட்டு ஊத்துனதுனால 3 பிரிவு தடத்துல அதை தாண்டிட்டு வந்துட்டாயோ.
சரி சரி சாமி, அது நீ தான் சாமி பார்த்துக்கணும். எனக்கே பைத்தியம் ஆகிப்போச்சு. எனக்கு என்னன்னு கேட்டால் மறுபடியும் அழுவுன்னு கேட்கவே இல்லை. நான் கேட்டால் சொல்ல மாட்டேங்குது, தானா அழுவுது.
அதுக்கு எந்த குறையும் கிடையாது. இது வரைக்கும் குறையில்லாதான் இருக்குது.
சரி சார். சரி சாமி.
இருந்தாலும் அது மனசுல அந்த மாதிரி வேதனை ஏதோ ஒரு கஷ்டம் வந்த மாதிரி அது நெஞ்சில இருக்கக்குள்ள அது தானா அழுவுமுல அதுக்கே தெரியாது.
சரி சார். ஆமாம் ஆமாம் சாமி, அப்படி தான் சாமி அழுவுது.
ஆ ஆ ஆ
எனக்கே பயம் ஆகிப்போச்சு.
நீ ஒண்ணும் வேணாம், இன்னும் 4 நாள்ல 3 நாள்ல நீ நல்ல வாஸ்துக்கார கூப்பிட்டு நீ முன்ன அந்த வாசப்படி மாத்த.
சரி சரி சாமி. ஆ சரி சாமி.
ஒன்ன நில உன்னோட நிலைமை உன்னோடைய போகட்டும், அந்த நிலைமை உன பையனுக்கு வேணாடா.
சரி சாமி. சரி சாமி, மாற்றிடுறேன் சாமி. இப்போ இருக்க குடியிருக்கிற வாசப்படியே அதை நேராக வைக்கணுமா சாமி?
நீ நல்லா நான் நல்ல வாஸ்துக்கார கூப்பிட்டு வந்து நல்ல மாதிரியே பாரு.
சரி சாமி. அந்த வீடு கட்டுறதுக்குள்ளே இதை மாற்றி வச்சிடணும்.
நீ வீடு கட்டங்காட்டியும் இதை வாச மாத்தி வைய, அந்த பொண்ணு அழுவாது, நான் கூட வந்து காப்பாத்துறேன்.
சரி சாமி. சரி சரி
நான் சொன்ன மாரி மட்டும் நாளைக்கு அம்மாவாசை ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு சின்னதா ஒரு கருப்பு கோழி, ஒரு காதால கருமணி வாங்கிட்டு போய் நம்ம சுடுகாட்டுல 3 பிரிவு தடத்துல தலையை சுத்தி பொண்ணுக்கு நீ கொண்டு போட்டு வந்துரு.
சரி சாமி. சரி சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அது அம்மாவாசை நாளை வர வர போதுதான் அந்த பொண்ணோட மனசு அது வேதனைப்படும்.
சரி சாமி. சரி.
அதுக்கும் பிற்பாடு சந்தோஷமா தான் இருந்திருக்கையா.
ஆமாம் சாமி, இப்போ 2 நாளாக தான் அது மாதிரி பண்ணுது. போன மாதத்துக்கு அதே மாதிரி தான்.
அந்த கழிச்சு ஊத்தனத்தை பார்த்துட்டு வந்துருச்சு.
சரி சாமி.
அது பயப்பட வேணாம்.
சரி சாமி.
வேற என்ன என்ன வேணும்?
அதான் சாமி தடத்து பிரச்சனை, இந்த கல்லுக்கிட்டு அப்படியே விட சொல்லிட்டீங்க. இப்போ வந்து சரி சாமி.
நீ எதையுமே தொடாத. எந்த சாதுவா போறான் அவன், எந்த பிரச்சனைக்கு நீ போவாத இருக்கிற வரைக்கும் நீ எந்த குறையும் வேணாம்.
சரி சாமி.
எல்லா ரெக்கார்டும் உன் பேர்ல இருக்குது. அவன் எதுக்கு நீ பயப்படாத.
ஆமாம் சாமி.
நீ கல்ல போய் தொட்டினா உன்னை ஊடு கட்டாத அளவுக்கு பண்ணி
சரி சாமி.
ஆ
போடுவானுங்க. நீ வருத்தப்படாத, நல்ல மாதிரியே ஊட்ட கட்டி அவனே தானா வந்து தொடர நினைக்க நீ அன்னைக்கு நீ பாத்துக்க.
சரி சாமி. சரி சாமி. அதுக்குண்டான ஆ சரி சாமி.
முடியாது இல்லை என்னத்தானா நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொல்லு பாரு, அவன் மூடிட்டு போயிட்டே இருப்பான்.
ஆ சரி சாமி. சரி சாமி.
ஆமாம் சாமி. ஆமாம் ஆ
அவனே தொடுவான், நீ போய் தொடாத.
சரி சாமி. சரி சாமி.
நீ தொட்டியா உனக்கு 20,000 செலவு, அவனே தொட்டா அவனுக்கே செலவு.
சரி சாமி. சரி சாமி. ஏன் சாமி இது மாதிரி ஏன் சொத்துக்கு அலையிறான்?
அவன் நல்லவன் தாண்டா. அவன் கூட இருந்து அவன் 4 பேரும், நீ 4 பேரும் நல்லவங்கிற 4 பேரு உன் கூடயே வந்து வாங்கிட்டையும் நல்லது பேசுறான், அவங்ககிட்டயும் போய் பேசுறான். இது குடும்பமா இருக்கிறான். அவன் பொண்டாட்டி செத்து அவன் குடும்பத்தை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறான்.
ம்.
இன்னைக்கு ரிட்டையர் ஆகி நல்ல மாதிரியா வேலையில இருந்து ரிட்டையர் ஆகி வந்திருக்கிறான்.
ஆமாம் சாமி.
எல்லாம் ரிட்டையர் ஆகி எல்லாம் பிள்ளைங்க குட்டிங்க எல்லாம் எப்படி கஷ்டம் வந்தாலும் நிர்வாகம் வண்டி வச்சிருக்கிறான். ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணோடு இல்லாதவன் இவனை ஏதோ ஒண்ணு பண்ணி விட்டா அந்த பையன் ஒருத்தன் தான் இருக்கிறான், அவனையும் முடிச்சு விட்டுலான்னு நினைக்கிறானுங்கடா.
ஆமாம் சாமி.
ஐயோ சாமி ஆயா, ஐயோ சாமி, என்ன சாமி இப்படி சொல்ற சாமி?
சாமி அவங்களாம் நல்ல வழி காமி ஆயா.
எல்லா சொத்தையும் சொகத்தையும் வாங்கிக்கிட்டு அவனை துரத்தி விட்டுலான்னு பாக்குறானுங்கடா.
ம். சாமி கம்முனு அழுவ. அந்த பையனுக்கு நல்ல சுகாதாரம் இல்லாத சோறு திங்க மாட்டேங்குது சாமி.
ஐயா, நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், நீ மீண்டும் மீண்டும் வளைச்சு வளைச்சு கேட்காத.
உடம்புல. சரி சாமி. சரி சாமி.
ஏற்கனவே சொல்லிட்டோம் உன் வீட்டுல இருக்கிற குறைய, அதனால நீ வருத்தப்பட வேணாம்.
சரி சாமி. ஆ.
உனக்கு கூட இருந்து உன்னோட பெருமாள் உனக்கு வழிகாட்டுவாங்க ஐயா.
சரி சரி
நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம்.
சரி.
நீ எங்க போய் எங்க வந்தாலும் நீ போற போக்கிலே உனக்கு எங்க போனாலும் கருட பகவான ஆசீர்வாதம் பண்ணி இருப்பாங்க.
ஆமாம் சாமி. இன்னைக்கு காலையில் வரும்போதும் பார்த்தேன் நான், இப்படி மேலே சிலிப்பி கிடக்கு. சரி சாமி.
அதனால அவங்க கூட இருக்கிற வரைக்கும் எந்த ஆணியும் உன்னை புடுங்க முடியாதுடா.
சரி சாமி.
நீ சாவங்காட்டியும் என்னோட சன்னதியை பெருமாளை எடுத்து கட்டிட்டு சாவுடு.
சரி சாமி. ஆமாம் சாமி. எங்கள் கோயில் குலதெய்வத்தை செய்யறதுக்கு பங்காளிங்க விட மாட்டேங்கிறாங்க சாமி.
யார் சாமி வரா?
அது ஏன் சாமி?
அது தானா வருவான்.
சரி சாமி.
இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ள நீ ஊடு கட்டி எல்லாம் மண்டம் காட்டியும் தானா அந்த கோயிலை கட்டி புள்ளான்னு அவனுங்களே தன்னால வர்ற அளவுக்கு அந்த பெருமாள் பண்ணுவான்.
சரி சாமி. சரி
நீ கவலைப்படாத.
சரி சாமி. என் புள்ள பெரிய புள்ள ஒரே குழப்பமா பைத்தியம் பிடிச்ச மாதிரி அப்படியே.